Triangle, red colour triangle. நேற்று சர்க்கிள் படிச்சோல்லடா, இன்னைக்கு ட்ரையாங்கிள். ட்ரையாங்கிள், ட்ரையாங்கிள். தனி இங்கே பாரு, இங்கே பாரு, அம்மா சொல்லித்தரேன் பாரு. Triangle, green colour triangle, blue triangle, yellow triangle, red triangle, orange triangle, triangle, circle, circle, triangle, circle, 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 triangle. அப்படி பண்ணக்கூடாது. எடு, எடுத்து விளையாடு. Triangle, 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 triangle. Super. Circle, circle. Green colour circle, green colour triangle. Triangle கொடு தன்யா, ட்ரையாங்கிள் கொடுங்கடா. சூப்பர். சர்க்கிள் கொடுங்க. Green colour circle, green colour circle. Super. இந்த red colour triangle, red colour circle. Circle கொடுங்க. எடுங்க, எடுங்க. ரெட் கலர் சர்க்கிள் எடுங்க. ஆ, எடுத்து கொடுங்க. சூப்பர். ரெட் கலர் ட்ரையாங்கிள் கொடுங்கடா. Red colour triangle, triangle, triangle. இதுதான் ட்ரையாங்கிள். ரெட் கலர் ட்ரையாங்கிள் அம்மாட்ட கொடுங்க. சூப்பர். இப்போ ஆரஞ்சு கலர் சர்க்கிள் வச்சுருக்கீங்களா? இந்த orange colour triangle, triangle, circle, triangle, circle, triangle, circle. Give me circle. Orange colour circle அம்மாட்ட கொடுங்கடா. சர்க்கிள் கொடுங்க. சர்க்கிள், சர்க்கிள் எடுத்துக்கோ, எடுத்துக்கோ, எடுத்துக்கோ. இந்தா, அப்படி சர்க்கிள் கொடுங்க. அம்மா கையில் சர்க்கிள் கொடுங்க. சூப்பர். ட்ரையாங்கிள் கொடுங்க. Very good. இந்தாங்க yellow colour triangle, yellow colour, yellow colour. அம்மா எல்லோ கலர் தரையில் வாங்கிக்கோங்க. Yellow colour triangle, yellow colour circle, circle, circle வாங்கிக்கோங்க. சர்க்கிள் வாங்கிக்கோங்க. சூப்பர்டா. ட்ரையாங்கிள் கொடுங்க. ட்ரையாங்கிள், ட்ரையாங்கிள். எது ட்ரையாங்கிள்? இது ட்ரையாங்கிள், இது சர்க்கிள், இது ட்ரையாங்கிள், இது சர்க்கிள். ட்ரையாங்கிள் கொடுத்துட்டீங்களா? Very good. Circle கொடுங்க. சூப்பர். இப்போ ப்ளூ கலர். இது blue colour triangle, blue colour circle, blue colour circle இது.
நேற்று க்ரீன் மனப்பாடம் ஆச்சுல எனக்கு க்ரீன், இன்னைக்கு ப்ளூ மனப்பாடம் ஆச்சா? ப்ளூ எது? இது blue colour. Blue, blue colour. இதில் எது சர்க்கிள் எடு? கரெக்டாக எடுக்கிறீங்களான்னு பார்க்கலாம். சர்க்கிள் எடுங்க. எது சர்க்கிள்? ஒன்று எடுக்கணும். ஏதாவது ஒன்று எடுக்கணும். ஏதாவது ஒன்று எடுக்கணும். சரி, ஆமாம் அம்மா தரேன். க்ரீன் கலர் எடுங்க. இல்லை எது க்ரீன்? க்ரீன் எடுங்க. தன்யா உட்கார் உட்கார், அம்மா எடுத்துறேன் எடுத்துறேன், அம்மா எடுத்துறேன். இல்லை க்ரீன் எது? இந்த க்ரீன் புடி புடி புடி, அம்மா எடுத்துறேன். இந்த புடி. ஆ க்ரீன் எடுங்கப்பா. க்ரீன் எடு. எது க்ரீன்? ஓ சூப்பர். இப்படி தள்ளக்கூடாது தன்யா, இது வந்து நல்ல பழக்கம் இல்லை. இந்தா க்ரீன் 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 சூப்பர். Red red colour இதை வச்சிருங்க. இந்தாங்க ரெட் கலர். ரெட் கலர் பிடிச்சிக்கோங்க பிடிச்சிக்கோங்க. சூப்பர். இது ரெண்டும் ப்ளூ கலர். ஒரு இடத்துல உட்கார வைக்க எப்படியெல்லாம் விளையாட வேண்டியதா இருக்கு. நீ வேற, நீ எப்பம்மா இதெல்லாம் செட் பண்ணி காட்டுவ அம்மாக்கு? ஆ மிதிக்க கூடாது மிதிக்க கூடாது மிதிக்க கூடாது. கொடு. நோ நோ, இது கொடு, அது கொடுப்பா கொடுப்பா. Red colour circle, green colour circle. போச்சோ. சரி போதும் போதும், இந்த விளையாட்டு போதும். வணக்கம் சொல்லுங்க. சரி வணக்கம். தர தர தர, அம்மா தரேன். கிரீன் கிரீன் பிடிச்சோ பிடிச்சோ, கிரீன் பிடிச்சோ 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 பிடிச்சோ, கிரீன் பிடிச்சோ. எல்லோ பிடிக்கி, எல்லோ எல்லோ பிடிக்கி. Blue, triangle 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 triangle. உன் கையில் இருக்கிறது சர்க்கிள் சர்க்கிள். இது ஒரு circle, blue circle. Orange circle, orange circle. பிடிக்குப்பா. Red circle. ஆமா சொல்லி தரட்டுமா? ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லி தரட்டுமா? இருங்க, இது ஓரமாக வச்சுக்கிறேன். ஆமாம் சொல்லித்தரேன் பாருங்க. இங்கே பாருங்க, நேற்று மாதிரி படிக்கலாம். க்ரீன், ப்ளூ. ஐயோ கொடுப்பா. Green, blue, red, orange, yellow.
சரி, இப்போ ஏபிசிடி பார்க்கலாமா? அந்த இங்கே A B C D, A B C D. படி. ஏ எங்க இருக்கு? ஏ எங்கடா? அது மாட்டிக்கிச்சு. அதுவை நீங்க எடுக்கக்கூடாது. இதை எடுங்க. பக்கத்துல வச்சு படிக்கிறீங்களா? ஏய், நீங்க படிக்கல, எனக்கு தெரியும். ஏ. சரி, இன்னைக்கு ஒரு ரைம்ஸ் பண்ணலாமா? Brush, brush, brush your teeth, brush it every day, up, down, round and round, brush it twice a day. Dhanya, அம்மா சொல்றத பாப்பீங்களா இல்லையா குட்டி பொண்ணு? ஐயோ ஐயோ ஐயோ. சரி, பேக் சைடு திருப்பி படிக்கலாம். இங்கே பாருங்க. A B C D E F, A B C D E F. A எங்க இருக்குப்பா? ஏ பாருங்க, ஏ எங்க இருக்கு? ஏ. ஓ, பேக் சைடு திருப்பி தான் பார்ப்பீங்களா? இது கொஞ்சம் ஓவரா இருக்கு தன்யா. தன்யா, இங்க பாருங்கடா, இங்க இருக்கு பாரு. A B C D E F G, A B C D E F G, A B C D E F G, A B C D E F G. நீங்க சொல்லுங்க, தலையாட்டுங்க. ஆ ஆ super super, very good. தன்யாக்கு எல்லாரும் கிளாப் பண்ணிடலாம். ஆ, சூப்பர் சூப்பர். சரி, one finger, one finger, tap tap tap, two finger, two finger, cut cut cut, three finger, three finger, bend bend bend, four finger, four finger, close close close, five finger, five finger, clap clap clap. Super. வணக்கம் தன்யா பாஸ்கர், வணக்கம். சூப்பர்டா தன்யா. சாமி எப்படி கும்பிடணும்? அம்மு, சாமி எப்படி கும்பிடணும்? சரி, எந்திரிச்சு நில்லுங்க, எந்திரிச்சு நில்லுங்க, ஒரு டான்ஸ் ஆடுங்க. ஆ, okay, stand. Hands up, hands up, hands up, hands up Dhanya, hands up, hands up. தூக்கு இன்னும் கொஞ்சம், கை இன்னும் கொஞ்சம் தூக்கணுமா? அம்மா குட்டி, அச்சு அச்சு அச்சு. ஆ, படி. ம், சர்க்கிள் வேணுமா? பிடிச்சிக்கோ. நீ பாரு, அம்மா வைக்கிறேன் பாரு. கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்கோ, கொஞ்சம் தள்ளி உட்காரு, அப்பதான் உட்காந்துக்கோ. ஆ, Green, orange, red, blue, yellow. Green, orange. அப்படி தள்ளக்கூடாது. சரி வேண்டாம், நீ விளையாட வேண்டாம், அம்மா போகிறேன். Bye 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 Dhanya, bye bye. Drums அடிக்கிறீங்களா? அம்மா எடுத்து கொடுக்கவா? ட்ரம்ஸ் அடிப்பீங்கல்ல? சரி இதான். சரி இது பிடிங்க பிடிங்க பிடிங்க. அம்மா தெரியாமல் சொல்லிட்டேன், கொடுங்க.
குச்சி வேணாம்.
ஸ்டிக்கு தன்யா பிடிங்க பிடிங்க. ட்ரம்ஸ் அடிங்க, ட்ரம்ஸ் அடிங்க, பிடிங்க, ட்ரம்ஸ் அடிங்க. Super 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 super. இந்த சர்க்கிள் அம்மாட்ட கொடுத்துருங்க, போதும். ஆ விளையாடலாம் விளையாடலாம். ட்ரம்ஸ் அடிங்க, இன்னும் ட்ரம்ஸ் அடிங்க, அடிங்க, சூப்பராக அடிங்க, அடிங்கடா. நல்லா பிடிச்சிக்கோங்க. இப்படி ஒன் சைடு பிடிங்க, இந்த பக்கம் பிடிங்க, இப்படி பிடிங்க, இப்படி. ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இதை கொடுங்கப்பா தன்யா, இதை ஒரு நிமிஷம் கொடுங்களேன். ஆ இப்படி பிடிங்க, இந்த இடத்துல பிடிக்கணும், தலைகீழ பிடிச்சிருக்கீங்க. ஆ பிடிங்க, ட்ரம்ஸ் அடிங்க அடிங்க. சூப்பர் சூப்பர் குட்டி, சூப்பர். நல்லா உட்காந்துக்கோங்க. ஆ அடிங்க, ட்ரம்ஸ் அடிங்க. சூப்பர்டா. கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க, கிளாப் கிளாப் கிளாப். இது சரி, இதை கொடுங்க. கிளாப் பண்ணுங்க, ஒருக்கா கிளாப் பண்ணி காட்டுங்க அம்மாக்கு. தன்யம்மா சரி இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. ட்ரம்ஸ் அடிங்க அடிங்க அடிங்க. அந்த மியூசிக் வாசிக்கிறதுல இருக்கான் பாரு ஸ்டிக்கு. இது இது எப்படி வாசிங்க, எப்படி? இது ஸ்டிக் வச்சு, ஸ்டிக் வச்சு. எங்க? வாவ், வெரி குட்ரா, வெரி குட். ஸ்டிக்கு நீ நல்லா பிடிங்க, ஸ்டிக்கு நல்லா பிடிங்க நீங்க. சூப்பர்மா. சரி இப்போ கையில வாசிச்சு காட்டுங்க. கையில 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 பண்ணி காட்டுங்க. கையில பண்ணுங்க. எப்படி தன்யா வாசிங்கடா. அம்மு தன்யா பொண்ணு. சரி அவங்க அங்க சத்தம் போட்டா போட்டு போறாங்க, நீங்க அங்க பார்க்க வேண்டாம். சரி இது போதும், இது போதும். நீங்க உங்களுக்கு போர் அடிச்சிருச்சு. இது இது இதை அடிங்க, இதை அடிங்க.
இப்போ ரைட் அடிங்க. ஐயோ பறக்குது ஸ்டிக்கெல்லாம். பிடிங்க. பிடி. ஐயோ ஐயோ. சூப்பர். கை வலிக்கும்மா, கை வலிக்கும். தன்யா குட்டி, கை வலிக்க போகுது. இதெல்லாம் யார் உனக்கு சொல்லி கொடுத்தா? இந்த பிடிச்சுக்கோங்க. அடிங்க. இப்படி வச்சுக்கோங்க. அடிங்க. இப்படி வச்சுக்கோங்க. அடிங்கப்பா. Super super super. Selva dance ஆடு, டான்ஸ் ஆடு. ஆ சரி. இது என்ன டான்ஸ்? கொட்டை அடிச்சு டான்ஸ் ஆடுவீங்களா? சரி சரி, பிடிச்சிக்கோங்க. பின்னாடி தள்ளி உட்காருங்க. பிடிச்சிக்கோங்க. இந்தாங்க பிடிங்க. கொட்டடிங்க. Super super super. Okay, போதும் போதும்ப்பா. சரி பாய் சொல்லுங்க Dhanya. Okay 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 okay. ஐயோ போதும் போதும் போதும், அவ்வளோதான் அவ்வளோதான். ஸ்பீடா அடிங்க, ஸ்பீடா அடிங்க, ஸ்பீடா ஸ்பீடா அடிங்க. அம்மா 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 இருக்கா, அம்மா இருக்கா. டான்ஸ் ஆடுங்க. இந்தாங்க இப்போ நீங்கள், இப்போ உங்கள் டைம். அடிங்கடா, டக்குன்னு அடிங்கடா பாப்பா, அடிங்க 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 அடிங்கடா. அடிச்சிடுங்க அடிச்சிடுங்க, டக்கு டக்குன்னு அடிக்கணும். கை கை வலிக்க போகுது. ராமண்ணா தர்சனண்ணா ட்ரைனிங் அது. ஓகே போதும் போதும், ஓகே போதும், வச்சிடலாம். வேணுமா? தட்டுங்க, இப்படி வச்சு தட்டுங்க.
சரி, வணக்கம் தன்யா. வணக்கம் சே, வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க. வணக்கம். அப்பு, அப்பு குட்டியே, ஒரு தடவை வணக்கம் சொல்லுங்க அம்மாக்கு. எம்மாடி, எஞ்சுக்கோ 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 எஞ்சுக்கோ. அப்படி. ஆ சரி, வணக்கம். சரி, வணக்கம் சொல்லுப்பா. அது கொடு. ஏய், நோ. இன்னைக்கு ட்ரையாங்கிள் படிக்கலையா நீ? ம். இங்கே இந்தா இந்தா, ட்ரையாங்கிள் ட்ரையாங்கிள் சர்க்கிள். இப்போ நான் இங்கே சர்க்கிள் ஒரு அஞ்சு நாலு சர்க்கிள் போடுறேன். யார் ஃபர்ஸ்ட் க்ரீன் சர்க்கிள் எடுக்கிறான்னு பார்க்கலாம்.